இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்வதற்காக W W W dot news first dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். கொழும்பு பதினொன்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா இன்று நடைபெற்றது.
இன்று காலை முதல் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து உள்வீதி வலம் இடம்பெற்றது. ஸ்ரீ முத்து விநாயகர் சுவாமி, ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் சுவாமி மற்றும் ஸ்ரீ சண்டேஸ்வர சுவாமி ஆகிய தெய்வங்கள் அழகிய சித்திரத்தேரில் எழுந்தருளி காலை ஆறு முப்பதுக்கு ரத உற்சவம் நடைபெற்றது. செட்டியார் தெரு ஐந்திலாம்பு சந்தி ஸ்ரீ கதிரேசன் வீதி ஊடாக மீண்டும் செட்டியார் தெரு வழியாக ஆலயத்தை மாலை நான்கு பதினைந்து அளவில் சித்திரத்தேர் வந்தடைந்தது. இந்த ரதோற்சவத்தில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.